Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் குமரகுரு நம்மளோட இணைந்திருக்காரு. அவருக்கு வணக்கம் தெரிவிச்சு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வரைக்கும் ஆறு கட்ட தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு. ஏழாவது கட்ட தேர்தல் ஜூன் ஒன்னாம் தேதி நடைபெற இருக்கு. இப்போ உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
Amit shah அவர்கள் என்ன சொல்லிட்டார், ஐந்து ஐந்து தேர்தல் ஐந்து கட்டம் முடியும் போதே நாங்கள் முந்நூறு சீட் தாண்டிட்டோம், இப்போ இனிமேல் வர்றதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் நானூறு சீட்டுன்னு சொல்கிறோம், அது எதிர்கட்சிகளோட பயத்துலேருந்தே தெரியுது அப்படின்னு சொன்னார். அது வந்து உண்மையாக தான் வரப்போகுது. இதில் சரியாக பெரிய காமெடி என்னென்னா, ஒன்றாந்தேதி இவங்கெல்லாம் சேர்ந்து யார் பிரதமர்னு முடிவு பண்ண போகிறாங்களா. முதல்ல என்ன சொன்னாங்க, பிரதமர் ஏன் நாங்கள் தேர்ந்தெடுக்கலன்னு நாங்கள் கேட்கும்போது, பிரதமர் தேர்ந்தெடுக்காமல் தேர்தல் நாங்கள் சந்திக்கிறது இயற்கை தான், அதை நீங்கள் கேட்காதீங்க, ஜெயிச்சதுக்கப்புறம் அவரவர் பங்கு பார்த்து அவரவர் எவ்வளோ ஜெயிக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி யார் பிரதமர் நாங்கள் முடிவு பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த ஒன்றாந்தேதி தான் எலெக்ஷனே லாஸ்ட்டு தேர்தல் நடக்க போகுது கட்டம். ஒன்றாந்தேதி எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க ஒன்றும் தெரியல. நீங்கள் எவ்வளோ வாங்கினா, நீங்கள் ஒரு வேளை நீங்கள் முப்பது வாங்கினா நீங்கள் பிஎம், ஒரு வேளை நீங்கள் பதினஞ்சு வாங்கினா டெப்டி பிஎம்னு இதில் இப்போ ஜாதகத்தை வச்சு பேசுவாங்களா ஜோசியத்தை வச்சு பேசுவாங்களான்னு தெரியல. எதுக்கு இந்த இந்த மீட்டிங்னு கேட்டால் அப்புறம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை கெஜ்ரிவால் வந்து ரெண்டாந்தேதி உள்ளே போயிடுவார், ரெண்டாந்தேதி அவர் சரண்டர் ஆகணும், ஒன்றாந்தேதி தான் அவர் இருப்பார், அவர் இருக்கும்போதே அவர் வச்சுக்கிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி அவரை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக போடுறாங்க. மொத்தத்தில் நாங்கள் முதலேருந்து சொன்னது தான், இந்தி கூட்டணி இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி ஒரு ஒரு ஒருமித்த கருத்தோடு என்றைக்குமே அவங்க இருந்ததில்லை. ஒரு மிகப்பெரிய காமெடியாக நடந்திருக்கு. அந்த காமெடியை எல்லாரும் சேர்ந்து மறைச்சி எல்லா ஊடகங்களும் சேர்ந்து அதெல்லாம் இல்லை இன்டாக்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒவ்வொரு பத்திரிகையாளரும் சரி ஒவ்வொரு டிவியும் ஒரு ஒரு இந்த அரசியல் விமர்சகரும் எப்படி பேச போகிறாங்கன்னு பாருங்கள். ஏன்னா இந்தியா சந்தித்த தேர்தலையே இந்த மாதிரி ஒரு காமெடியான ஒரு கூட்டணி உலகத்தில் பார்க்க முடியாது. கேரளாவில் ரெண்டு பேரும் திட்டிப்பாங்க, இதில் டெல்லியில் ஒன்றா இருப்பாங்க, பஞ்சாபில் திட்டிப்பாங்க, டெல்லியில் ஒன்றா இருப்பாங்க, வெஸ்ட் பெங்காலில் வேணான்னு சொல்லுவாங்க, வெளியில் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு காமெடி எங்கேயுமே கிடையாது. ஒரே ஒரு மனிதனை ரெண்டு பேரும் இப்படி ரெண்டு விதமாக அப்படி ஒரே ஒரு கட்சி சொல்ல முடியும். காங் காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தி வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரில் ஒரு பிரதமர் வேட்பாளர்லாம் பார்க்காதீங்க, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட தகுதி இல்லாத ஒரு மனிதர்னு ஆனி ராஜா சொல்கிறாங்க வயநாடுல. அவரை தோக்கடிப்பு தான் நோக்கன்றாங்க. கீழே இறங்கி வந்து நீங்கள் பிரச்சாரத்துக்கு போவீங்களா ரேபரேலிக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக ரேபரேலியில் போய் நான் வந்து ராகுல் காந்திக்கு நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவேங்கிறாங்க. இப்போ அவங்க மட் மக்களை முட்டாள் நினைக்கிறாங்களா இல்லை அவங்களே தன்னை தானே முட்டாளாக்கிறாங்களா? ஒரே பாண்டிச்சேரியில் மூணு பிரிவு இருக்குது, மூணு பகுதி. ரெண்டு பகுதியில் கேரளா கேரளா இதில் நம்ம ஆந்திராவிலையும் அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி பகுதியிலையும் ஆந்திராவில் இருக்கிற தொகுதியிலும் ரெண்டுத்துலேயுமே வந்து கூட்டணி. இங்கே இந்த பக்கம் வாங்க, இதுக்கு கேரளாவில் ஏனாம் வாங்கன்னு சொன்னால் மாஹேக்கு வாங்கன்னு சொன்னால் அங்கே நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி கிடையாது, ரெண்டு பேரும் தெரியும்னா கேரளாவில் நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுப்போம், நானும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அடிச்சு போன்றாங்க. இந்த கூத்தெல்லாம் இங்கே இருக்கிற இந்த ஊடகங்கள் எல்லாம் மறைச்சி இந்த பதினஞ்சு நாளாக பாருங்கள், பத்தொம்போதாம் தேதி இங்கே எலெக்ஷன் முடிஞ்சது, இன்றைக்கி இருபத்தி எட்டு, கிட்டத்தட்ட நாற்பது நாளாக இவங்க பேசுகிற ஒரு ஒரு நாள் டாப்பிக்கும் பாருங்கள், இங்கே முடிஞ்சு போச்சு எலெக்ஷன். திரும்ப திரும்ப இங்கே பேச வேண்டிய நோக்கம் என்ன? இங்கே இந்தி கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, பிஜேபி ரொம்ப வீக்காக இருக்குது. ஒருவேளை ஜெயிச்சிட்டாங்கன்னா அது காரணம் இவிஎம் மிஷின், பிரதமரோட பேச்சு, பிரதமர் வந்து இப்படி பேசுனது, இதெல்லாம் சேர்ந்து தான் ஜெயிச்சாங்களே தவிர அவங்களோட உண்மையான உறுதியினால் ஜெயிக்கலன்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. நானும் எல்லா ஊடகத்துலையும் கேட்குறேன், முப்பத்தஞ்சு நாளாக டிபே டிபேட் பண்ணுறீங்க, தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்கலையா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்கலையா? ஒரு மாவட்ட தலைவரை கொன்னுட்டு கிட்டத்தட்ட முப்பது நாள் ஆச்சு, எங்கே இருக்காங்கன்னு தெரியல, சிபிசிஐடி கண்டுபிடிக்க முடியலன்றாங்க. ரோட்டில் போனீங்கன்னா பைக்கில் வந்து நிறுத்தி வெட்டிட்டு போகிறாங்க, ஆளுங்கட்சி ஒன்றிய துணை அமைப்பாளரை வெட்டிட்டு போகிறாங்க. எங்கே பார்த்தாலும் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, கொக்கேன் கிக்கேன் எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. ஒரு நாள் ஒரு டிபேட்டை பார்த்தீங்கன்னா இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் தமிழக ஊடகங்கள் முழுக்க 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 எதுக்காக வீடு வேலை செய்கிறாங்கன்னா இந்தி கூட்டணி ஜெயிக்கணுன்றதுக்காக வேலை செய்கிறாங்க. அது வந்து ஜூன் நாலாம் தேதி அது தெரிஞ்சதுக்கப்புறம் தமிழக மக்கள் அது உணர்ந்துருவாங்க, இங்கே இருக்க ஊடகங்கள் முழுக்க முழுக்க திமுக கூட்டணியோட கண்ட்ரோல் இருக்குன்னு. அதனால் அன்றைக்கி ஜூன் நாலில் வந்து தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு விடிவு காலம் தான் ஏற்படும்.
பஞ்சாப்ல என்டிஏ கூட்டணி ஜெயிச்சா அவங்க ஆட்சியை கலைச்சிருவாங்க அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. இதை பத்தின உங்க கருத்து?
இல்லை, ஆட்சி கலைப்புன்றதே இந்த சமீபத்தில் எப்பவும் பண்ணது எஸ்ஆர் பொம்மை தீர்ப்புக்கு அப்புறம் ஆட்சி கலைப்புங்கிறதே இந்தியாவில் கிடையாது. தொண்ணூத்தோரு தடவை கலைச்சது காங்கிரஸ் தான். அது கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸில் அவர் தான் கூட்டணியில் இருக்கார். அந்த மாதிரி செய்கிற பழக்கம் காங்கிரஸ் தான் இருக்குது, பிஜேபி கிடையாது. ஒரு அந்த மாதிரி இல்லாமல் சில எம்எல்ஏக்கள் அவங்களா வந்து கலைஞ்சி, இல்லை இனிமேல் ஆம் ஆத்மியில் ஃப்யூச்சர் கிடையாது, நம்ம வந்து இந்த கட்சியை விட்டு நம்ம பிஜேபிக்கு போயிடலான்னு வெளியில் வந்தாங்கன்னா அப்படி தான் ஆட்சி கலையுமே தவிர வேறு வகையில் கலையாது. அப்படி கலைஞ்சதுன்னா நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு செல்வாக்கு இருந்தால் மீண்டும் நிறுத்தி நின்று ஜெயிச்சு நீங்கள் வரணும். இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு கலைச்சிருவாங்க கலைச்சிருவாங்கன்றதெல்லாம் அந்த காலத்தில் பேசுனது. பாஜக வந்து எத்தனை ஆட்சியை கலைச்சது நீங்களே சொல்லுங்கள். ஏதாவது ஒரு ஆட்சியை கலைச்சிருக்குமா? த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை யூஸ் பண்ணதே கிடையாது, யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களே அவங்க எம்எல்ஏகளுக்கே ம இது இல்லாமல் இப்போவே அன்றைக்கி இருந்த ஒரு லவ்லி சிங்குன்றவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு, டெல்லியில் இருக்கிற மாநில தலைவர் அவர் சொல்லிட்டாரு, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் போய் ஒவ்வொரு வீடாக போய் ஆம் ஆத்மி மோசமான கட்சின்னு பேசிட்டு வந்தவன் நான், இன்றைக்கி என்னை போய் நீங்கள் ஆம் ஆத்மி நல்ல கட்சின்னு பேச சொல்கிறீங்க டெல்லியில், நான் பேச முடியாது. அப்படியே மீறி நான் போய் பேசி நல்ல கட்சின்னு ஓட்டு வாங்கினா கூட இன்னும் ரெண்டு வருஷத்தில் திருப்பி மாநில தேர்தல் வரப்போகுது. அப்போ திருப்பி நான் அதே மக்கள்கிட்ட போயிட்டு இப்போ இப்போ மோசமாயிட்டார் ஆத்மா இது நம்ம கெஜ்ரிவால் மோசமாயிட்டாருன்னு சொன்னால் என்னை எப்படி பார்த்து மக்கள் சிரிப்பாங்க? அதனால் இந்த கட்சி இந்த கூட்டணி சரி வராதுன்னு வெளியில் வந்துட்டார். இதே மாதிரி பஞ்சாப்லேயும் இது எத்தனை நாள் இப்படியே போச்சுன்னா அங்கே கூட்டணி இங்கே கூட்டணி இல்லைன்னு சொல்லி மக்கள் அங்கே அன்பாப்புலராக ஆகிட்டு இருக்கு நாளுக்கு நாளுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. நியூஸ் எயிட்டின் கருத்து கணிப்பில் பத்து சீட்டு பஞ்சாபில் பிஜேபி வரும்னு போட்டிருக்காங்க. காரணம் அங்கே காங்கிரஸ் ஏற்கனவே வீக்கு, அவங்க வீக்குன்னு நினச்சி ரொம்ப பெரிய கட்சின்னு கெஜ்ரிவாலை போட்டாங்க. கெஜ்ரிவால் ஆட்சி வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தா ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க பக்கத்தில்.
ஓ, அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தானா? இப்போ ரெண்டு பேரும் யாருக்கு போட்டாலும் ஒன்று தாங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் பிஜேபி ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அந்த வருத்தத்தில் அந்த மனக்குமுறலை வெறுப்புறதுக்காக அவசரப்பட்டு நீங்கள் எடுத்துடாதீங்க, எங்களை கலைச்சிருவாங்க. இன்னும் அந்த மாதிரி சொன்னார்னா மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகி நிறைய ஓட்டு பிஜேபி போட்டாலும் போட்டுருவாங்க. kajriwal அவர்கள் சொல்கிறத கொஞ்சம் பார்த்து பேசணும்.
அண்ணாமலை அவர்களும் சரி, amit shah அவர்களும் சரி, வட இந்தியா தென்னிந்தியா அப்படின்றது போயிட்டு மொத்தமா இந்தியா அப்படின்ற ஒருங்கிணைந்த இந்தியா அப்படிங்கிற பேச்சு வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்கு உங்களோட நிலைப்பாடு?
இல்லை, நாங்கள் எப்பவுமே வட இந்தியா தென்னிந்தியா நாங்கள் சொல்கிறது இல்லை, திமுக தான் சொல்லணும். பான் பராக் சாப்பிட போடுறவங்க, இங்கே பானிபூரி விற்கிறவங்க, அவங்க என்ன பீகார்காரங்களா, நாங்கள் என்ன நாய்க்கறி சாப்பிட்றவங்களா, இந்த மாதிரி பிரிவினையெல்லாம் திமுக தான் சொல்லணும். எப்பவுமே பாஜக சொல்லாது. இப்போ ஒன்றும் சொல்லாத ஒரு விஷயத்தையே பிரதமர் வந்து தமிழன்னு சொல்லிட்டாரு, அமித்ஷா தமிழன்னு சொல்லிட்டாருன்னு இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எங்கேயுமே எப்பவும் சொல்ல மாட்டார், பிரதமரும் சொல்ல மாட்டார், அமித்ஷாவும் சொல்ல மாட்டார். அமித்ஷா சொன்னது ஒரே ஒரு விஷயம் மொத்தமாக த தவறாக புரிஞ்சுட்டு இருக்காங்க. தமிழரே தமிழர் வந்து உங்களை ஆளணுமான்னு கேட்டால், நீங்கள் அவர் எலெக்ஷனில் நின்று, இப்போ அவர் முதல்வர் வேட்பாளராக எலெக்ஷனில் நின்று அவர் நிற்கும் போது அந்த வார்த்தை பேச மாட்டார். ஏன்னா அவர் இதுக்கு பப்ளிக் வந்துட்டார், அவர் அரசியலுக்கு வந்துட்டார். அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் மக்கள் தேர்ந்தெடுத்தால் அவர் முதல்வர் ஆவார். அவர் எதுக்கு வேணான்னு சொல்கிறாருன்னா, பொம்மை முதல்வராக நவீன் பட்நாயக்கை நிற்க வச்சுட்டு பின்னாடி இருந்து இவர் ஏற்கிறாரு. இவர் யார்? தமிழகத்தை சேர்ந்தவர். இப்படி நிழலாக இருந்து ஒரு தமிழர் உங்களை ஆளணுமா, இல்லை இல்லை நீங்கள் நேரடியாக ஒரு வந்து ஒடிசாவை சேர்ந்தவங்க ஆளணுமா? நாங்கள் வந்தால் ஒடிசாவை சேர்ந்தவங்க ஆளுவாங்க, நீங்கள் நவீன் பட்நாயக் போட்டிங்கன்னா அவர் பொம்மையாக இருப்பார், பின்னாடி இருந்து ஆட்சி புரிகிறவர் ஒரு தமிழராக இருப்பார். இன்னும் ஒரு விளக்கம் இன்னும் புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். தமிழ்நாட்டில் நாளைக்கே ஒரு ஸ்டாலின் இருக்கார், அவர் கூட வந்து ஒருத்தர் குடும்ப சம்பந்தம் இல்லாமல் வெளி மாநிலத்துக்கு ஒருத்தர் வந்து இங்கே இருக்கார், அவர் தான் என்டையர் சிஸ்டம் கண்ட்ரோல் பண்ணுறாருன்னா சீமான் என்ன சொல்வார்? இங்கே ஆள்றது ஸ்டாலின் அவர்கள் இல்லை, அவர் பின்னாடி இருக்கிற ஒரு மகாராஷ்டிராக்காரர், மகாராஷ்டிராக்காரர் அவர் நினச்சதெல்லாம் இங்கே சா சாதிக்கிறாரு. மகாராஷ்டிராக்காரர் உங்களை ஆளணுமா இல்லை ஸ்டாலின் எங்களை போன்ற தமிழன் ஆளணுமா அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அவர் பின்னாடி இருந்து ஏற்கிறாருன்னு அர்த்தம். ஆனால் அவர் எங்கேயுமே தேர்தல் அரசியலுக்கு வர்றவரை போயிட்டு நீ எப்படி உள்ளே வந்து நிற்கலாம், மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படி சொல்லலை. மக்கள் ஓட்டு போட்டால் யாருன்னா நிற்கலாம். உதாரணம் எம்ஜிஆர் அவர்கள் இங்கே அவர் வந்து இங்கே நின்னார், மக்கள் ஓட்டு போட்டாங்க, அவர் முதல்வர் ஆனார். அதே மாதிரி அங்கே வி கே பாண்டியனும் எலெக்ஷனில் வந்து நின்று நான் தான் சிஎம்னு சொன்னாருன்னா எங்களுக்கு ஒரு ஆட்சேபம் இல்லை, அவர் எதிர்த்து நாங்கள் வந்து பிரச்சாரம் செய்வோம். அவர் பின்னாடி இருந்துக்கிட்டு கீ கீ பண்ண கீ கொடுத்துக்கிட்டு ஒரு முதல்வர் பண்ணுறதுன்றது நல்லது இல்லை. அதுவும் வெளி மாநிலத்திலேருந்து ஒருத்தர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு உங்களை அப்படின்னு சொல்கிறது பேக் சைடில் கண்ட்ரோல் பண்ணுறது தான் அர்த்தமே தவிர, நே உடனே சீமான் என்ன சொல்கிறாரு, அப்போ நாங்கள் அதை தானே சொல்கிறோம், தமிழன் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு, அதை நீங்கள் சொல்லலாமான்னு. நீங்கள் தமிழ்நாட்டில் ஒருத்தர் தேர்தலில் நிற்கிறதே தப்புன்றீங்க, அவர் தேர்தல் நிற்கிற தப்பு சொல்லலை, பின்னாடி இருந்து அட்மினிஸ்ட்ரேஷனை பார்க்குறது தான் தப்புங்கிறார். அந்த ரெண்டு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். எங்கேயுமே நாங்கள் வடக்கு தெற்குன்னு பிரித்து பேச மாட்டோம். நான் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து அண்ணா பீரியட்லேருந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது இந்த பிரிவினை உண்டாக்குனதே திராவிட கட்சிகள் தான்.
அண்மையில் நடத்தப்பட்ட பாஜக மாநில நிர்வாகிகளின் கூட்டத்துல ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டதா?
முக்கிய முடிவுகள் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி எல்லோரும் ஒரு தடவை கூடி பேசணும். அதில் வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்னா, நம்ம வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வெற்றி நீங்கள் வந்து கொண்டாடுறதுக்கு தயாராக இருங்க, நம்மெல்லாம் வெற்றியை கொண்டாடுறதுக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில் நல்லா நிறைய நல்லா உழைச்சவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுப்போம், அதே சமயத்தில் சரியாக உழைக்காதவங்களுக்கு அங்கீகாரத்தை நாங்கள் மாற்றி நல்லா வேலை செய்கிறவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு ஜென்ரலாக சொன்னாங்க. தவிர பெரிய ஒரு இந்த கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு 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 அப்ரிஸ் ஒரு அப்ரிசியேஷனும் ஒரு அப்ரைசல் கூட்டம் மாதிரி, என்ன நடந்துச்சு இந்த எலெக்ஷன் டைமில், என்னென்ன பண்ணீங்க, எத்தனை ஊருக்கு பண்ணீங்க, எப்படி வேலை செஞ்சீங்கன்னு ஒரு அப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு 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 கூட்டம். நல்லா வேலை செஞ்சவங்களுக்கு ஒரு அப்ரிஷியேட் பண்ணி நல்லா வேலை செஞ்சீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு ஜென்ரலான ஒரு மீட்டிங் தான். ரொம்ப ஒரு பர்பஸாக போட்ட போடப்பட்ட மீட்டிங்கில் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி போடப்பட்ட ஒரு மீட்டிங். இதில் ஒன்றும் முக்கிய முடிவெல்லாம் ஒன்றும் எடுக்கல.
உங்கள் கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.